விசாரங்களில் விசாரியுங்கள் என்ற தலைப்பில் தான் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள போகிறோம். விசாரங்களில் விசாரியுங்கள் அப்படின்னா என்ன? உங்களுக்கு என்ன புரியுது? முதலாவது சொல்லுங்க, விசாரங்கள்னா என்ன? விசாரங்கள்னா என்ன? விசாரங்கள் என்று சொன்னால் அதை கவலைகள், துன்பங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் என்று சொல்லலாம். விசாரங்கள் அப்படின்னா ஒரு ஆழமான சிந்தனை, கவலைப்படுவது, இதெல்லாம் என்ன? கவலைகள் எல்லாம் விசாரங்கள். சரி, இந்த கவலைகள், துன்பங்கள், பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்திருக்கும் போது நாம் என்ன செய்கிறோம்? உங்க வாழ்க்கையில ஒரு போராட்டம் வரும்போது நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது என்ன பண்றீங்க? உங்களுக்கு ஒரு துன்பம் வரும்போது நீங்க என்ன, அந்த அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கம்மா. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, உங்களுக்கு ஒரு பாடுகள் வரும்போது, உங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் வரும்போது நீங்க உட்கார்ந்துட்டு அழக்கூடாது, மற்ற மனிதர்களை தேடி போகக்கூடாது. எனக்கு ஏன் இந்த போராட்டம்? நிறைய பேருக்கு நிறைய கவலை. ஒரு சிலருக்கு வீடு கட்ட முடியலன்னு கவலை, ஒரு சிலருக்கு இடமே சொந்த இடம் இல்லைன்னு கவலை, ஒரு சிலருக்கு திருமணம் ஆகலன்னு கவலை, ஒரு சிலருக்கு குழந்தை இல்லைன்னு கவலை, ஒரு சிலருக்கு நல்ல வேலை இல்லைன்னு கவலை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு போராட்டம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கஷ்டம். இந்த கஷ்டத்தின் மத்தியில நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்றதுதான் இன்றைய செய்திக்குரிய சாராம்சமே. அதுதான். நமக்கு ஒரு போராட்டம் வருது, நமக்கு ஒரு கஷ்டம் வருது, நமக்கு ஒரு பாடுகள் வருது. இதன் மத்தியிலே நாம் என்ன செய்கிறோம்? விசாரிக்க வேண்டும். சரி, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஜெபம் பண்ணுவீங்க. என்ன பண்ணலாம்? ஜெபம் பண்ணுவீங்களா, பண்ண மாட்டீங்களா? ஜெபம் என்பது வேறு, விசாரணை விசாரிக்கிறது என்பது வேறு. ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா நீங்க ஜெபம் பண்ணுவீங்களா இல்ல விசாரிப்பீங்களா? ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணுவீங்களா இல்ல ஆண்டவர்கிட்ட போய் விசாரிப்பீங்களா? உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா என்ன பண்ணுவீங்க சொல்லுப்பா? உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா என்ன பண்ணுவீங்க? ஜெபம் பண்ணுவீங்களா இந்த கஷ்டம் போனோன்னு? இல்ல இந்த கஷ்டம் ஏன் வந்துச்சுன்னு ஆண்டவரை விசாரிப்பீங்களா? நான் சொல்றது புரியுதா? ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு பாடுகள் வரும்போது, ஒரு உபத்திரம் வரும்போது, ஆண்டவரே இந்த கஷ்டத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும், இந்த துன்பத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும்னு சொல்லி நீங்க ஜெபம் செய்வீங்களா? இல்ல இந்த கஷ்டம் ஏன் வந்துச்சு, இந்த போராட்டம் ஏன் வந்துச்சு, இந்த துன்பம் ஏன் வந்துச்சு, இந்த பாடுகள் ஏன் வந்துச்சுன்னு சொல்லி தேவன் கிட்ட போயிட்டு நீங்க விசாரிப்பீங்களா? ரெண்டுல எந்த காரியத்தை இன்னைக்கு நம்ம செய்யறோம்? எதை செய்யறோம்? ஜெபம் பண்ணணும். நீங்க ஜெபம் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஜெபத்துக்கு ஒருவேளை பதில் கிடைக்கலாம். ஆனா அந்த பிரச்சனைக்கு, இந்த கஷ்டத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடியதான ஒரு ரகசியம் அப்படியே மறைஞ்சேதான் இருக்கும்.
ஒரு துன்பத்துக்கு பின்னாடி ஒரு ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும். உன்னுடைய கஷ்டத்துக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும். உன்னுடைய போராட்டத்துக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும். அந்த நிகழ்வுனால்தான் இந்த பிரச்சனை உனக்கு வந்திருக்கும். அந்த நிகழ்வுனாலதான் இந்த கண்ணீரின் வாழ்க்கை. ஏதோ ஒரு சம்திங் நடந்திருக்கு உன்னுடைய வாழ்க்கையில, ஏதோ ஒண்ணு மறைஞ்சிருக்கு. ஏதோ ஒண்ணு மறைஞ்சு கிடந்ததுனாலதான் இந்த பிரச்சனை. திடீர்னு ஒரு வியாதி, திடீர்னு ஒரு மரணம், திடீர்னு ஒரு துன்பம், திடீர்னு ஒரு கவலை ஏன் வருது? அதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்கு. இப்ப ஏதோ ஒண்ணு இருக்குல்ல, அதை நீங்க தெரிஞ்சுக்க ஆண்டவர்கிட்ட விசாரிப்பீங்களா? ஆண்டவரே இந்த கஷ்டம் ஏன் வந்துச்சு ஆண்டவரே, இந்த போராட்டம் ஏன் வந்துச்சு ஆண்டவரே, இந்த கண்ணீர் எனக்கு எதுக்கு ஆண்டவரே, இந்த கவலைகள் எனக்கு எதுக்கு ஆண்டவரே, ஏன் வந்துச்சுன்னு கேட்பீங்களா? இல்ல ஆண்டவரே இதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலையை கொடுங்கன்னு கே கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? ரெண்டுல நீங்க எதை கேட்கிறீங்க அதிகமா? எதை கேட்கிறீங்க? விடுதலை கொடுங்கன்னு கேட்கிறீங்களா? ஏன் நடந்ததுன்னு கேட்கிறீங்களா? விடுதலை தானே கேட்கிறீங்க. விடுதலை நீங்க கேட்கிறத விட ஒரு பிரச்சனை ஒண்ணு வாழ்க்கையில ஒரு போராட்டம் வருது அப்படின்னா ஏன் ஆண்டவரே இது நடந்ததுன்னு சொல்லி நீங்க விசாரிக்கணும். அதுதான் விசாரங்களில் விசாரியுங்கள். கவலைகளில கவலையை நீக்குங்கன்னு சொல்லி ஜெபிக்காதீங்க. இந்த கவலை ஏன் வந்துச்சுன்னு கேளுங்க. இந்த வியாதி போகணும்னு கேட்காதீங்க. இந்த வியாதி ஏன் வந்துச்சுன்னு கேளுங்க. ஏன் எனக்கு வேலை இல்லை, ஏன் என்னால படிக்க முடியல அப்படின்னு ஆண்டவர்கிட்ட போய் கேளுங்க. நிச்சயமா தேவன் உங்களுக்கு அந்த காரியங்களை என் தகப்பன் வெளிப்படுத்தி காண்பிப்பார். உதாரணமாக நான் தாவீதினுடைய வாழ்க்கையில நடந்த அந்த சம்பவத்தை எடுத்து நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினாலு வசனம் வரை எடுத்து யாருன்னா ஒரு வாசிங்க. ரெண்டு சாமுவேல் இருபத்தி ஓராம் அதிகாரம் முதலாவதாக ஒரு மூன்று வசனத்தை வாசிங்க.
தாவீதின் நாட்களில்
தாவீதின் நாட்களில்
மூன்று வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டாயிற்று.
மூன்று வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டானது.
அப்பொழுது தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தான்.
அப்பொழுது தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தான். இது போதும். பஞ்சம் உண்டானது. தேசத்துல என்ன உண்டாச்சா சொல்லுங்க? பஞ்சம் உண்டானது. பஞ்சம் உண்டான உடனே இந்த தாவீது என்ன தெரியுமா செய்யறாரா? தேவனுடைய சமூகத்துல போயிட்டு விசாரிக்கிறார். ஒரு ராஜா தேசத்துல ஒரு ஏதோ ஒரு வகையில பிரச்சனை, தேசத்துல ஒரு கஷ்டம் வருது. இப்போ ஒரு நம்முடைய தமிழ்நாட்டுல கூட எடுத்துக்கோங்க, வெள்ளத்தினால பல மாநிலங்கள் பல மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. பாதிக்கப்பட்ட உடனே இப்ப முதலமைச்சர் என்ன பண்ணுவார்?
தேசத்துல ஒரு பஞ்சம், ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு தமிழ்நாட்டுல. இப்ப முதலமைச்சர் என்ன பண்ணுவார்? கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு.
அவரிடத்தில் கேட்பார்.
அவர் என்ன பண்ணுவாரு? பிரதமருக்கு என்ன செய்வார்? அவரு கடிதம் எழுதுவார். எங்க தமிழ்நாட்டுல இத்தனை மாவட்டங்களே இவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கு, அதனால எங்களுக்கு இடஒதுக்கீடு என்ன பண்ணும், நிதி உதவி எங்களுக்கு செய்வாரா செய்ய மாட்டாரா? ஆனா அதே போல அப்படிதான் கேட்பாரு. ஆனா இந்த தாவீது ராஜா நாட்களிலே தேசத்துல ஒரு பஞ்சம், ஒரு பற்றாக்குறை, ஒரு கஷ்டம், இவர் என்ன பண்ணி இருக்கணும்? பஞ்சம் வந்திருக்கு, தேசத்துல ஒரு ஆபத்து வந்திருக்கு, தேசத்துல ஒரு பற்றாக்குறை வந்திருக்கு, ஏதோ ஆகாரம் இல்லாத பஞ்சமோ மழை இல்லாத பஞ்சமோ ஏதோ ஒரு நெருக்கடி பஞ்சம் வந்திருக்கு, ஒரு துன்பம் வந்திருக்கு தேசத்துக்கு. ஆனா இந்த தாவீது ராஜா என்ன பண்ணி இருக்கணும்? நீங்க சொல்லி பேசணும், ஏதோ ஒண்ணு பண்ணணும், ஒரு பிரச்சனை வரப்போகுது. ஆனா இவர் என்ன பண்றாரு? தேவ சமூகத்துல போயிட்டு விசாரிக்கிறாரு, இந்த பஞ்சம் எதனால உண்டாச்சு? நல்லா கவனிக்கிறீங்களா? அவர் போய் ஆண்டவர்கிட்ட போய் விசாரிக்கிறாரு, இந்த துன்பம் எதனால வந்துச்சு, இந்த பாடுகள் எதனால வந்துச்சு, இந்த வியாகுலம் எதனால வந்துச்சு, இந்த பஞ்சம் எதனால வந்துச்சுன்னு சொல்லி, இது போன ஆண்டவரை நீ ஜெபம் பண்ணல, இது ஏன் நடந்துச்சுன்னு கேட்கிறாரு. ஜெபம் வேற, விசாரிக்கிறது வேற. நீங்க செய்து கொண்டிருக்கிற ஜெபத்தை சற்று மாற்றி நீங்க ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த துன்பம் எதனால வந்துச்சுன்னு சொல்லி தாவீது விசாரிக்கிறார். இந்த போராட்டம் எதனால வந்துச்சு? இன்னைக்கு உங்களுக்கு கூட தாவீதினுடைய ராஜ்ய பாரத்தில் ஏற்பட்ட பஞ்சத்தை போல உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரலாம், நிறைய கஷ்டங்கள் வரலாம், உபத்திரவங்கள் வரலாம். ஒரு நல்ல ஒரு வேலை இல்லாம நீங்க கஷ்டப்படலாம், ஒரு நல்ல வீடு இல்லாம கஷ்டப்படலாம், நல்ல வருமானம் இல்லாம கஷ்டப்படலாம், திருமணம் ஆகாம கஷ்டப்படலாம், குழந்தை இல்லாம கஷ்டப்படலாம். ஏதோ ஒரு பாடுகள், ஏதோ ஒரு உபத்திரவங்கள் உங்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கலாம். இப்ப நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன? என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் யோசிச்சு பாருங்க. ஜெபம் பண்றீங்களா? இல்ல ஏன் எனக்கு இந்த துன்பம் வந்துச்சுன்னு ஆண்டவர்கிட்ட கேட்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட விசாரிங்க, எனக்கு ஏன் ஆண்டவரே இந்த கஷ்டம், என் பிள்ளைகளுக்கு ஏன் ஆண்டவரே இந்த கஷ்டம்? விசாரிங்க. விசாரிச்சாதான் விடை கிடைக்கும். நீ விசாரிச்சாதான் அதுக்கான பதில் கிடைக்கும். நீங்க தேவன் கிட்ட போய் ஆண்டவரே இது போனோம், இந்த பிரச்சனை போனோம், இந்த கஷ்டம் போனோம்னு நீங்க சொல்றத நிப்பாட்டிட்டு, எனக்கு ஏன் ஆண்டவரே இந்த கஷ்டம் வந்துச்சு, எனக்கு ஏன் ஆண்டவரே இந்த போராட்டம் வந்துச்சுன்னு சொல்லி நீங்க விசாரிச்சா தேவன் நிச்சயமாக அந்த காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். கேளுங்க, ஆண்டவர் வெளிப்படுத்துவார். தாவீதுக்கு வெளிப்படுத்தினாரா வெளிப்படுத்தலையா? வாசிங்க அடுத்தது.
கர்த்தர் கிபியோனியரை கொன்று போட்ட சவுலுக்காகவும் யுத்தப்பிரியரான அவன் வீட்டாருக்காகவும்.
ஆ ஆ
உண்டாயிற்று என்றார்.
என்ன சொன்னாரு? எதுக்காக இந்த பஞ்சம் வந்துச்சுன்னு சொல்றாரு?
கிபியோனியரை
கிபியோனரை கொன்று போட்ட சவுலுக்காகவும்
சவுலும் இரத்தப்பிரியரான
இரத்த பிரியரான அவருடைய
வீட்டாருக்காக, சவுலின் வீட்டாருக்காக.
யாருக்காக? சவுலின் வீட்டாருக்காகவும் வந்துச்சு. என்ன காரணத்தை வெளிப்படுத்துறாரு? இந்த இந்த பஞ்சம் ஏன் வந்துச்சுன்னு ஆண்டவர் வெளிப்படுத்துறாருன்னா, கிபியோனரை கொன்று போட்ட சவுல் நிமித்தம். சவுல் என்ன செய்யறாருன்னா, அந்த இடத்துல கிபியோனியர் என்று ஒரு மக்கள் கூட்டத்தை, நான் ராஜ்யபாரம் வந்துச்சு, நாடுகள் எல்லாம் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா உங்களை நான் எதுவுமே செய்ய மாட்டேன், உங்களை நான் அடிக்க மாட்டேன், உங்களை நான் கொலை பண்ண மாட்டேன், உங்களை நான் துன்புறுத்த மாட்டேன்னு சொல்லி அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டாரு. யாருக்கு வாக்கு கொடுத்தாரு? கிபியோனியர் என்கிற மக்களுக்கு இந்த சவுல் வாக்கு கொடுக்கிறார். என்ன வாக்கு கொடுக்கிறாரு? நான் உங்களை, என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, என்னால உங்களுக்கு ஆபத்து வராதுன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டாரு. ஆனா என்ன நடந்துச்சுன்னா, சவுலினுடைய வம்சத்தை சார்ந்தவங்களால இந்த கிபியோனருக்கு பிரச்சனை வந்துச்சு. இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்கள சண்டை போடுறாங்க, அவங்கள அழிச்சுட்டாங்க, நிறைய பேரை கொலை பண்ணிட்டாங்க. இத நிமித்தமா அந்த தாவீதினுடைய ராஜ்யபாரத்துல பஞ்சம் உண்டாகுது. சவுலுக்கு அப்புறம் இந்த ராஜ்யபாரம் யார்கிட்ட வருது? தாவீது கிட்ட வருது. சவுல் முதல் ராஜா, அடுத்தது தாவீது ராஜா வர்றாரு. இப்ப தாவீது ராஜாவினுடைய நாட்களில பஞ்சம் வருது. இந்த பஞ்சத்துக்காக அவர் போய் விசாரிக்கிறாரு, ஆண்டவரே இந்த பஞ்சம் ஏன் வந்துச்சுன்னு கேட்கும் போது ஆண்டவர் வெளிப்படுத்தி காட்டுறாரு, கிபியோனியரின் நிமித்தமாக இந்த பஞ்சம் வந்திருக்கு அப்படின்றார். யார் நிமித்தம்? கிபியோனியர் நிமித்தம். ஏன் அப்படின்னா, இந்த சவுல் அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டாரு, என்னால எங்களுடைய ராஜ்யத்தால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, யாரும் ஒண்ணும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டார். ஆனா என்ன உண்டாச்சு? என்ன உண்டாச்சு? பஞ்சம் உண்டாச்சு. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கிபியோனரை அடிக்கவும் அழிக்கவும் அவங்கள துன்புறுத்தவும் தொடங்கிட்டாங்க. சவுலுடைய ராஜ்ய பாரத்தை, சவுலுடைய வம்சத்தை சார்ந்தவங்க. இதனால பிரச்சனை வருது. ஆண்டவர் வெளிப்படுத்திட்டார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, ஏன் இந்த பிரச்சனை? ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. பஞ்சம் ஏன் வந்துச்சு? தாவீதின் ராஜ்யபாரத்துல பஞ்சம் ஏன் வந்துச்சு? கிபியோனருக்கு வாக்கு கொடுத்ததை என்ன பண்ணிட்டாங்க? மீறிட்டாங்க. அதனால பஞ்சம். உனக்கு ஏன் இந்த பஞ்சம்? உங்களுக்கு ஏன் துன்பம் என்கிற ஒரு பஞ்சம், கண்ணீர் என்கிற ஒரு வாழ்க்கை, வியாதி என்கிற ஒரு வாழ்க்கை, கடன் என்கிற ஒரு வாழ்க்கை, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. எவ்வளவு சம்பாதிச்சாலும் நிக்கவே மாட்டேங்குது. நிறைய பேர் வீட்டுல நிறைய பேர் நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஆனா கடன், ஆனாலும் கடன். ஏன் இந்த வாழ்க்கை? ஏன் இது எதுக்கு நடக்குது? ஏன் வருமானம் நிக்கல? ஏன் என் குடும்பம் மேல மேல இன்னும் உயர்வான பாதை? நிறைய பேரை நான் பார்க்கிறேன், இன்னுமே அதே நிலைப்பாடுகளிலே தான் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு முன்னேற்றத்துக்குள்ள, இன்னும் ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ள, இன்னும் ஒரு செழிப்புக்குள்ள போகவே இல்லையே. ஏன் போல? ஏன் வாழ்க்கையிலே இந்த பஞ்சம்? ஏன் இந்த கண்ணீர்? ஏன்? ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, ஏதோ ஒண்ணு இதுக்கு பின்னாடி இருக்கு. அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா, அதை கண்டுபிடிச்சு சரிப்படுத்திட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இருக்கு. இன்னைக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருக்கீங்கன்னா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. என்ன பண்ணீங்களோ எனக்கு தெரியாது, யாருக்கு துரோகம் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது, யார் வாழ்க்கை கெடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாது, என்ன பாவம் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது. உனக்கு தெரியும். உனக்கு தெரியும்ன்றதை விட ஆண்டவர்கிட்ட விசாரிச்சுனா வெளிப்படுத்துவார், வெளிப்படுத்துவாரு. பஞ்சம் உண்டாவதற்கான காரணம் என்ன? மேல போயிடும் நினைக்காதீங்க. ஒரு நாளும் உள்ள இருக்கிற பிரச்சனையை நீ கண்டறிந்து சரிப்படுத்தாத வரைக்கும் உன் சரீர முயற்சினால நீ எந்த மலை மேல ஏறினாலும் சரி, திரும்பியும் கீழே தான் வந்து விழுவோம், திரும்பியும் கீழே தான் வந்து விழுவோம். ஏன் அப்படின்னா, கிபியோனருக்கு சவுல் வாக்கு கொடுத்தாரு, என்னால உனக்கு பிரச்சனை வராதுன்னு. ஆனா அவராலதான் பிரச்சனையே வந்துச்சு, அதனாலதான் இந்த பஞ்சமும் வந்துச்சு. புரியுதுங்களா? ஒவ்வொரு பஞ்சத்துக்கு பின்னாடி, ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாடி, ஒவ்வொரு உபத்திரவத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஏதோ ஒரு காரியம் மறைந்திருக்கிறது. அதை கண்டறிந்து தேவ சமூகத்துல கண்ணீர் வடித்து ஜெபித்து ஒப்புரவாகினீங்கன்னு சொன்னா அதுல இருந்து நீங்க விடுதலை பெறலாம், வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகலாம். ஏங்க முன்னேறவே முடியல? ஆண்டவர் ஏன் விட்டுருக்கிறாரு? ஏன் என்னால முன்னேற முடியல? ஏன் என்னால ஆசீர்வாதமா வாழ முடியல? இவங்க நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா ஒரு நாள் அவங்க திரும்பி கீழே தான் வந்து இருக்கணும். ஒரு நாளும் அவங்க மேல போக முடியாது, மீண்டும் ஒரு விஷயம் கீழே தான் வந்து நிக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைங்க, என் கஷ்டத்துக்கு பின்னாடி என்ன இருக்கு? என்னுடைய தோல்விக்கு பின்னாடி என்ன இருக்கு? என்னுடைய வியாகுலத்துக்கு பின்னாடி என்ன இருக்கு என்பதை நீ யோசித்து, யோசிக்கிறது இல்ல, ஆண்டவர்கிட்ட போய் விசாரி, ஆண்டவர்கிட்ட போய் விசாரிங்க. ஆண்டவரே, ஏன்பா இந்த பிரச்சனை எனக்கு நீங்கவே மாட்டேங்குது, ஏன்பா இந்த கஷ்டம் நீங்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் விசாரிங்க. இவர் விசாரிச்சாரு, கண்டுபிடிச்சாரு, கிபியோனரை கொன்றது நிமித்தமாக தான் இந்த பஞ்சம் வந்துச்சுன்னு தேவன் வெளிப்படுத்துறாரு. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன தெரியுமா செய்யறாரு? தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு? நான் எதுனா துரோகம் பண்ணி இருக்கிறேன், நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
உதவி பண்றீங்களோ என்னமோ, யாருக்கோ உபத்திரவம் பண்ணாதீங்க. புரியுதா? நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யறியோ செய்யலையோ, யாருக்கும் உபத்திரவமா நிக்க கூடாது. யாருடைய கண்ணீருக்கு நான் ஒரு காரணமா இருக்கக்கூடாது. அதுதான் உன்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய பஞ்சத்தை வரவழைக்கக்கூடிய காரியம். யாருடைய கண்ணீருக்கு என்னால ஒருத்தவங்க அழக்கூடாது, என்னால ஒருத்தவங்க வேதனைப்படக்கூடாது, என்னால ஒருத்தவங்க துன்பத்தை அனுபவிக்க கூடாது. யாருக்கும் யாருக்கும் என்னால் எந்த கெடுதலும் நடக்கக்கூடாது. உன்னை நம்பினவங்களுக்கு யாருக்கும் துரோகம் பண்ணிருக்கீங்களா? நீ உங்களை நம்பினவங்களுக்கு நீங்க துரோகம், நான் நான் நம்பினவங்க எனக்கு துரோகம் பண்ணட்டும், ஆனா உங்களை நம்பினவங்களுக்கு நீங்க துரோகம் பண்ணிருக்கீங்களா? அது கூட ஒரு வகையில பஞ்சத்துக்கு காரணமா இருக்கும். உங்களை நம்பினவங்களை யாரா துரோகம் பண்ணிருக்கீங்களா? யாரனா அழ வச்சிருக்கீங்களா? யாரனா கஷ்டப்படுத்திருக்கீங்களா? இந்த இடத்துல நீங்க யோசிச்சு பார்க்கணும். அதுதான் இந்த பஞ்சத்துக்கான காரணம், அதுதான் இந்த வேதனைக்கான காரணம். யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது, யாருடைய மனசையும் நம்ம உடைக்க கூடாது, அவங்களுடைய கண்ணீருக்கு என் வார்த்தை ஒரு காரணமா இருக்கக்கூடாது, அவங்களுடைய கண்ணீருக்கு என்னுடைய சொல் ஒரு காரணமா இருக்கக்கூடாது. எனக்கு யாருனாலும் துரோகம் பண்ணட்டுங்க, நான் யாருக்கும் என்ன நினைக்க கூடாது, என்ன நினைக்க கூடாது, துரோகம் நினைக்க கூடாது, துரோகம் நினைக்க கூடாது. வாழ்க்கையில இதுதான் உன்னுடைய பஞ்சத்துக்கு, உன்னுடைய துன்பத்துக்கு, உன்னுடைய துயரத்துக்கு மிக பெரிய ஒரு காரணமாய் அமையக்கூடிய காரியம் அது மட்டும்தான் பிரியமானவர்களே.
அப்பொழுது கிபியோனியர் அவனை பார்த்து, சவுலோடும் அவன் வீட்டாரோடும் எங்களுக்கு இருக்கிற காரியத்திற்காக எங்களுக்கு.
உம் மூணாவது வசனம், மூணு வாசிங்க, என்ன பண்றாருன்னு பார்க்கலாம்.
ஆகையால் தாவீது கிபியோனியரை பார்த்து, நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது என்ன?
ம்
நீங்கள் கர்த்தருடைய சுதந்திரத்தை ஆசீர்வதிக்கும்படிக்கு நான் செய்ய வேண்டிய பிராயச்சித்தம் என்ன என்று கேட்டான்.
ஆ ம் பிராயச்சித்தம் என்னன்னு கேக்குற. பிராயச்சித்தம்னா என்ன? பிராயச்சித்தம்னா என்ன? ஆசீர்வதிப்பதற்கு, நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்கு. கிபியோனியரை பார்த்து கேட்கிறாரு, கிபியோனிய மக்களை பார்த்து கேட்கிறாரு, நீங்க எங்களை ஆசீர்வதிக்கணும், எங்களுடைய சுதந்திரத்தை ஆசீர்வதிக்கணும்னா நாங்க என்ன பிராயச்சித்தம் செய்யணும்னு கேளுங்க. எங்க மனிதனுடைய வாழ்க்கையில நம்ம கடவுள் இல்லை, நம்ம யாரும் கடவுள் இல்லை, நம்ம எல்லாரும் மனுஷங்க தான். நம்மளை தவறு செஞ்சிருப்போம், ஏதோ குற்றம் குறை இருக்கதான் செய்யும். ஒருவேளை நான் மறந்து போயிருக்கலாம், எனக்கு தெரியாம இருக்கலாம், எனக்கு ஞாபகம் இல்லாம இருக்கலாம். இந்த கண்ணீர் தொடர்ந்து யாருடைய வாழ்க்கையிலும் வராதுங்க. போராட்டங்கள் யாருடைய வாழ்க்கையிலும் தொடர்ந்து வராது. ஆண்டவர் ஒரு காலகட்டத்துல எல்லாத்தையும் மாற்றி உயர்த்தி வச்சிருக்கிறார். எத்தனையோ மனிதர்களை, எத்தனையோ குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வாதமா வச்சிருக்காரு. இன்னைக்கு உன் ஜெபம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த தாவீது கிபியோனிய மக்களை பார்த்து கேட்கிறாரு, நான் என்ன செய்யணும்?
நான் என்ன பண்ணணும்? என்னை நீங்க ஆசீர்வதிக்க நான் என்ன பண்ணணும்? நாங்க என்ன பிராயச்சித்தம்? இன்னைக்கு தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவாரு. நீங்க பிராயச்சித்தம் பண்ணிதான் ஆகணும். வேதாகமத்துல பிராயச்சித்தம் யாருன்னா பண்ணிருக்காங்களா? பரிகாரம் செஞ்சிருக்காங்களா செய்யலையா? பிராயச்சித்தம் செஞ்சாங்களா செய்யலையா? சகேயு செஞ்ச பிராயச்சித்தம் என்ன? இப்ப நீங்க சொல்லுங்க, சகேயு செஞ்ச பிராயச்சித்தம் என்ன? யார்கிட்டனா அநியாயமா வாங்கினது உண்டானால் அதை நாளத்தனையா என்ன பண்ற? இதுதான் பிராயச்சித்தம், இதுதான் பரிகாரம். அவர் என்ன பரிகாரம் செய்யறாரு சகேயு? வாசிங்க அந்த வசனத்தை, லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம் தானே? லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன்.
ஆ ஆ ம் ம்
நான் ஒருவனிடத்தில் எதையாயிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான்.
ம் இவர் என்ன பிராயச்சித்தம் செய்யறாரு? அவர் நினைக்கிறாரு, என் வாழ்க்கையில நிம்மதி இல்ல, என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்ல, நான் எல்லாத்தையும் இழந்து போய் நிக்கிறேன். இப்ப நான் இழந்து போன சந்தோஷம், எனக்கு துக்கம், துயரம், வேதனை, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? என்ன காரணம்? ஏதோ ஒரு பிரச்சனை, மன நிம்மதி இல்லாம வருத்தத்தோடு காணப்படுகிற சகேயு இழந்து போன ஆசீர்வாதத்தை, சகேயு இழந்து போன நன்மைகளை அவர் பெற்றுக் கொள்வதற்கு எடுத்த முயற்சி என்ன தெரியுமா? பரிகாரம். என்ன பரிகாரம் செஞ்சாருன்னா, நான் யார்கிட்ட நான் அநியாயமா வாங்கினது உண்டானால் அதை நாளத்தனையா திருப்பி தருகிறேன். நீங்க நினைங்க, இன்னைக்கு யாருக்குன்னா நான் துரோகம் பண்ணியிருந்தேனா, யாருக்குன்னா நான் அநியாயம் செஞ்சிருந்தேனா, யார் யாருடைய கண்ணீருக்கு நான் காரணமா இருந்தேன்னு சொன்னா அவங்க கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கிறேன், அவங்க கிட்ட போய் நான் ஒப்புரவாகிறேன். அந்த ஒரு மன்னிப்பு, அந்த ஒரு ஒப்புரவாகுதல் உன் வாழ்க்கையை மாற்றி போடலாம். நீங்க நினைக்காதீங்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, நான் நிம்மதியா தான் இருக்கிறேனே, நான் சொகுசா தான் இருக்கிறேனே, நினைக்காத. தேவனுடைய பிள்ளைங்க ஒப்புரவாகும். சகேயு செய்தது போல நீ ஒரு பிராயச்சித்தத்தை செய்யணும், நீ ஒரு பரிகாரத்தை செய்யணும். இல்ல நீ மனுஷங்கிட்ட போய் பேசுறிய என்னமோ, ஆண்டவர்கிட்ட போய் பேசுங்க, ஆண்டவர்கிட்ட போய் ஒப்புரவாகுங்க. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில நான் இவங்களுக்கு துரோகம் பண்ணேன், நான் இவங்களுக்கு துரோகம் பண்ணேன், என் பெத்த பிள்ளைங்களுக்கு துரோகம் பண்ணேன், என் நண்பனுக்கு துரோகம் பண்ணேன், என் தாய்க்கு துரோகம் பண்ணேன், என் தகப்பனுக்கு துரோகம் பண்ணேன், என்னை மன்னிங்க ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீ ஏறெடுக்கிறதான அந்த பிராயச்சித்தம் தான் உன் வாழ்க்கையில நீ இழந்து போன உன் உன்னுடைய வாழ்க்கையில இல்லாத ஆசீர்வாதங்களை உனக்கு பெற்று தரக்கூடியது எது தெரியுமா? நீ செய்யக்கூடிய பிராயச்சித்தம்.
ஆனா இதே சகேயு கிட்ட நிறைய பணம் இருந்துச்சு, பெரிய வீடு இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனா அது பொய்யானதுன்னு அவர் உணர்ந்துட்டார். இதெல்லாம் பொய்யானது, நான் பிறருடைய கண்ணீரில சம்பாதிச்சேன், பிறருக்கு துரோகம் செஞ்சு சம்பாதிச்சேன், இது எதுவுமே என்கிட்ட இருக்கக்கூடாது, இது எல்லாத்தையும் நான் திருப்பி கொடுத்துடணும், இதுக்கு தான் பரிகாரம். உடனே ஆண்டவர் சொல்றாரு, உங்க வீட்டுக்கு ஆசீர்வாதம் வந்துச்சு, ரட்சிப்பு வந்துச்சு. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு உண்மையான விடுதலை தேவை என்று சொன்னால் நீங்க பரிகாரம் செய்ய உங்களை ஒப்பு கொடுங்க. கண்ணீர் யார் யாருடைய கண்ணீருக்கு நான் காரணமா இருந்த ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்கப்பா, யாருக்கு நான் துரோகம் செஞ்சிருந்த ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்கப்பான்னு கேளுங்க. கர்த்தர் கட்டாயமாய் உங்களை மன்னித்து உங்க வாழ்க்கையில தேவன் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். பிராயச்சித்தம் செய்யணும்னு சொல்றாங்க. என்ன பிராயச்சித்தம் செய்யணும்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த சவுலுடைய வம்சத்தை சார்ந்தவர்களிலே ஏழு பேரை என்கிட்ட கொடுக்கணும்னு கேட்கிறாங்க. எத்தனை பேரை கொடுக்கணும்னு கேட்கிறாங்க? ஏழு பேரை நீங்க எனக்கு கொடுக்கணும், அந்த ஏழு பேரையும் நாங்க கொலை செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. அதே போல சவுல் என்ன செய்யறாரு? ஆறாவது வசனத்தை வாசிப்பார். சொல்றாரு, எனக்கு அந்த ஏழு பேரை என்ன செய்யணும், எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிறாரு. அதே போல தாவீது ராஜா அந்த ஏழு பேரை அவங்க கையில ஒப்பு கொடுத்துட்டாரு. முதலாவதாக தேவனுடைய பஞ்சத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கணும்னா என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறம் பிராயச்சித்தம் பரிகாரம் செய்யுங்க. பரிகாரம்னா என்ன? ஒப்புரவாகணும். அது தேவன்கிட்ட போய் அதுக்கான மன்னிப்பு கேட்கணும், மனுஷங்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும், அதை சரிப்படுத்தணும். அதை சரிப்படுத்த ரெண்டாவது என்ன செய்யறாங்கன்னா ஒப்பு கொடுக்கணும். என்ன பண்ணணுமா? ஒப்பு கொடுக்கறதுன்னா என்ன தெரியுமா? ஆண்டவரே, இனி நான் இந்த தப்பு செய்ய மாட்டேன் ஆண்டவரே, இனி நான் அந்த பாவத்தை பண்ண மாட்டேன் ஆண்டவரே, இதனாலதான் என் வாழ்க்கையில கஷ்டம், இதனாலதான் எனக்கு பிரச்சனை, இனி நான் அந்த பாவத்தை என்ன பண்ண மாட்டேன். ஒப்பு கொடுத்தீங்களா? ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கணும்னு சொன்னா என்னமா ஒப்பு கொடுத்திருக்கீங்க நீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னா நீங்க ஒப்பு கொடுக்க வேண்டிய விஷயங்களை ஒப்பு கொடுத்துதான் ஆகணும். ரோமர் பனிரெண்டு ஒண்ணுல வாசிக்கிறோம். ரோமர் பனிரெண்டு ஒண்ணுல என்ன வாசிக்கிறோம்?
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு.
ஆ சகோதரரே, ம் ம் கவனிங்க, என்ன பண்ணணும்? ஒப்பு கொடுக்கணும். உங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும்னா உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. நான் இனி இந்த காரியத்தை பண்ண மாட்டேன்னு ஒப்பு கொடுங்க. தப்பு எதனா பண்றீங்களா? இனி இந்த தப்பு பண்ண மாட்டேன்னு ஒப்பு கொடுங்க. ஜெபம் பண்ணாம இருக்கீங்களா? இனி நான் ஜெபம் பண்றேன்னு ஒப்பு ஒப்பு கொடுக்கறதுன்னா என்ன? இனி தேவையில்லாத ஆம்பளை பசங்க கம்பல் குத்தி காதுல கம்பல் போடுறது, பொம்பளை பசங்க தேவையில்லாத ஆ- ஆடம்பர அலங்காரம் ஒப்பு கொடுக்கல. பஞ்சம் வரும், பஞ்சம் போகாது. வாழ்க்கையில இதெல்லாம் நீங்க ஒப்பு கொடுக்கணும். கெட்ட வார்த்தை பேச மாட்டேன்னு ஒப்பு கொடுங்க. பொய் பேச மாட்டேன்னு ஒப்பு கொடுங்க. நான் உனக்கு ஆசீர்வாதம் வேணும், பஞ்சம் போகணும்னா இதை செஞ்சுதான் ஆகணும். நீ மாறாம எதுவும் மாறாது. நீங்க மாறாம நீங்க மாறாம மாறுமா? எதுனா மாறுமாமா? நீங்க மாறாம ஒண்ணும் மாறாது. நீங்க என்னைக்கு மாறுறீங்களோ அன்னைக்கு தான் எல்லாமே என்ன செய்யும் சொல்லுங்க? மாறும், மாறும். உலக ஆடம்பரம் எதுக்கு? உலக காரியம் எதுக்கு நமக்குள்ள? எங்க வாழ்க்கையில பஞ்சமே போல எதுக்கு தேவையில்லாத காரியம் நமக்கு? எதுக்கு தேவையில்லாத விஷயம்? ஆண்டவர் ஒரு காரணம் இல்லாமல் பஞ்சத்தை ஏற்படுத்தவே மாட்டார். உன்னை உடைக்காம உன்னை உடைச்சுதான் ஆண்டவர் கொடுப்பார்னா உடைச்சுதான் கொடுப்பார். பஞ்சத்துல உடைச்சாரு பாருங்க, அங்க ஏழு பேருடைய உயிர் போச்சு. பஞ்சம் போறதுக்கு எத்தனை பேருடைய உயிர் போச்சு? ஏழு பேருடைய உயிர் போச்சு. இன்னைக்கு ஆண்டவருடைய ஆண்டவர் உன்னுடைய பஞ்சத்தை போகணும் ஒப்பு கொடுத்தான் தாவீது. அதனாலதான் தேசத்துல பஞ்சம் போச்சு. இன்னைக்கு எதை நீங்க ஒப்பு கொடுத்திருக்கீங்க? எதை ஒப்பு கொடுக்க போறீங்க? முதலாவது பிராயச்சித்தம் செய்யுங்க. ஆண்டவரே, எதனா நான் தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிங்கப்பா, போய் ஒப்புரவாகுங்க. தாவீது சரிப்படுத்தினார். ஏழு பேரை ஒப்பு கொடுத்தாரு. அந்த ஏழு பேரை சாகடிச்சுட்டாங்க. இப்ப அது தாவீது ஜெபம் பண்றாரு. அவருடைய ஜெபத்துக்கு பதில் வந்துச்சு. தேசத்துல பஞ்சம் எல்லாம் போயிடுச்சு. தேசத்துல என்ன போச்சு? பஞ்சம் போச்சு. இன்னைக்கு சில துன்பங்களுக்கு, சில போராட்டங்களுக்கு, சில வேதனைக்கு காரணம் அவங்க வயித்தெரிச்சல். வியாதிக்கு காரணம் அவங்க வயித்தெரிச்சல். யாரோ ஒருவருடைய வயித்தெரிச்சலா இருக்கலாம், யாரோ ஒருவருடைய கண்ணீரா இருக்கலாம். ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்கப்பா. அவங்க அவங்க கிட்ட போய் நீங்க ஒப்புரவாகுறீங்களா என்னமோ? ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே, நான் யார் மனசனா காயப்படுத்தி இருந்தேனா என்னை மன்னிச்சிருங்க, இனி அந்த தப்பு நான் செய்ய மாட்டேன். பிராயச்சித்தம் பண்ணுங்க. ரெண்டாவது, உங்களை நீங்க ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத இந்த காரியத்தை செஞ்சுட்டப்பா, என்னை மன்னிங்கப்பான்னு சொல்லி மன்னிப்பு கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்களையும் கர்த்தர் நீக்கி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். முழங்கால் படியிடுவோம். நம்ம எல்லாரும் முழங்கால் படியிட்டு நம்ம ஜெபிப்போம்.